இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 580. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 705, 814. 25/6/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 770, 015. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ கொஞ்ச நாள்னா ஒரு 10 நாள் போடலிங்க, இப்போ தான் போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாங்க, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் என்கரேஜ் ஆகி நம்ம ரெகுலராக கொஞ்சம் வீடியோ வரும். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். ஒரு 3 பேர் வந்து எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு கமெண்ட் பண்ணுறீங்க, அங்கே 13,000 பேர் இருக்கிறீங்க, பார்க்குறப்ப 1000 பேர் பார்க்குறீங்க, லைக்கும் கம்மியாக தான் கொடுக்குறீன்றதுனால தான் நம்ம அந்த டிமோட்டிவேட் ஆகி நம்ம போடுறது கொஞ்சம் சரி போ நாளைக்கு போட்டுக்கலாம் இன்றைக்கி போட்டுக்கலாம் இழுத்துட்டு போகுது. ஸோ நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக தான் பண்ண போகிறீங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்குது, கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் தட்டி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D winning கொடுக்குறோம். ஸோ அதுக்காக சொல்கிறோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால், சரிங்களா, வீடியோ guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்து கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது guessing வீடியோவா வின்னிங் வீடியோவான்னு புரியும். guessing வீடியோ எப்பயும் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வரும், வின்னிங் வீடியோ வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வரும், சரிங்களா? ஸோ நீங்கள் தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க.
அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்கணும். அதே மாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது ரெண்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணால் டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். அதுக்கு guessing வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்க்கணும், தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எந்த மாதிரி நம்பர் என்ன போர்டு அப்படின்ற மாதிரி தெளிவாக புரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சால் தான் நீங்கள் இதை ரெண்டுலையும் ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ போகணுன்னா உங்களுடைய சப்போர்ட் வேணும். அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கன்னு சொல்கிறோம். இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா டைம் இல்லைங்க, கொஞ்சம் ஸ்பீடாக தான் வீடியோ போடுறோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8 3 6 9 2 3 6 9 6 1 4 7 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் எக்ஸ்ட்ராவாக. இந்த என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஷின் நம்பரில் சி போர்டில் இதில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா மீதி 4 நம்பரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 6 6 6 4 9 7 9 9 5 5 7 7 பார்த்தீங்கன்னா டபுள் தாங்க வரும். சரிங்களா? அப்படி தான் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஏசியில் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது கீழே எழுதுறேன் நான். 5 2 8 2 1 1 6 8 6 2 0 0 4 8 ஏசியில் ஒரு டபுள்ஸ் போய்க்கோங்க. சரிங்களா? இங்கே இருக்கிறத போட்டாலும் சரி, எல்லா நம்பரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, ஏசியில் வந்து ஒரு டபுள்ஸ் பயன்படுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. மிஷின் நம்பர் வந்துட்டால் மாறும். மீண்டும் சொல்கிறேன், மிஷின் நம்பரில் நான் சொல்கிறேன் இந்த விஷயம் வந்துருச்சுன்னா மாறும். அப்போ நீங்கள் எம்சி guessing குரூப் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், 6ஆம் நம்பர் இருக்கும், 9ஆம் நம்பர் இருக்கும், 7ஆம் நம்பர் இருக்கும், 5ஆம் நம்பர் இருக்கும், 1ஆம் நம்பர் இருக்கும். அது எல்லாமே டபுள்ஸாக. ஸோ அதை மிக்ஸ் பண்ணி வரும். அதனால் 6 9 அதிகப்படியாக கணக்கான நம்ம உங்களுக்கு கொடுக்குறோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்சான எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்போர்ட்டுக்கு 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஒருவேளை இதுலேருந்து 2 நம்பர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 1 5. சரிங்களா? இந்த 5 நம்பர்லாம் தாங்க 3D இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஈஸியாக பண்ணக்கூடியது. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கும். யோசிச்சு பாருங்கள், ஒரு மாதத்தில் நம்ம 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டேரக்ட் 4Dயும் 3D இந்த மாதம் இப்போ கொடுத்துருக்குறோம் 8 வின்னிங்கில். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் பயனுள்ளதாக தான் அமையும். நீங்களும் அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். அதுக்காக சொல்கிறோம், எங்களையும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் தரும், டெய்லியும் 2D winning தருன்றப்ப எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தருவோம், மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ரெண்டையும் மேட்ச் பண்ணாவே நல்ல ஒரு வின்னிங் டெய்லியும் தட்டி தூக்கிட்டு இருக்கும், டெய்லியும் திருடி தட்டி தூக்கிட்டு இருக்கும். அது காரணம் தான். அதனால் இப்போ இங்கேயே சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? ஏசியில் டபுள் சொல்லியிருந்தேன். ஒருவேளை மிஷின் நம்பரில் வந்துட்டா அப்படின்றப்ப நான் சொன்ன வார்த்தை இங்கேயே முடிஞ்சு போயிருந்தா, நான் சொன்னது வந்திருக்கு. என்னோட guessing சூப்பர் தான். சரிங்களா? ஏசியில் டபுள்ஸ் வந்துச்சுன்னா அது வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது மிஷின் நம்பரை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அப்படிங்கிறப்ப இந்த guessing ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சொந்தம் நிறையா குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால், மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. காரணம் எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்தணும். அதை வந்து எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா தெளிவாக கேட்டால் தான், ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா முடியாதுங்க. அதனால் சொல்கிறோம். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் எம்சி கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது 1.5 வருஷமாக சொல்கிறோம், அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கடந்த 6 மாதமாக மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ஏபிசி 3D number பார்த்துடலாம். ஸோ 3D number அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 815, சரிங்களா? 815 646, சரிங்களா? 815 646 248. அதேமாதிரி 9 515ங்க, சரிங்களா? 557. அதேமாரி 5 979 448. இதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு ஒரு 5 வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 5ஓ 0ஓ, சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணிக்கோ. இங்கே வேணால் கூட எழுதுறேங்க, சரிங்களா? எழுதுறேன் நம்ம. ஏன்னா வந்து ஒரு 4D winning வர மாதிரி இருக்குது. 4D following number நான் பின்னாடி கொடுக்குறேங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 397 568, சரிங்களா? 895 105 பார்த்தீங்கன்னா 5 5ன்னு வரும், சரிங்களா? இந்த 105 வந்து நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். 1 5 பாருங்கள், அடிக்கடிக்கு வருது, சரிங்களா? 1 5 1 5ன்றதை நீங்கள் 3Dக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 105 582 812 205 542, சரிங்களா? 205 542 247ங்க. 568 582 542 5 8 ஒரு பேர் இருக்கும். மேலே கொடுக்கணும்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி தான் கம்பேர் பண்ணி உங்களை எடுக்க சொல்கிறோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 527ங்க, சரிங்களா? அந்த 27ன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தெரியும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. அதே தான் திருப்பி கொடுத்துருக்கோம். 572 3 798 982, சரிங்களா? 7 7 பேரில் திரும்ப நம்ம கொடுத்துருக்கோம். 4 48 77ங்க. 8 7 7 777 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மேலே ஏற்கனவே 5 5 நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? 515 கொடுத்துருந்தோம்.
5 575 கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5 5 585. சரிங்களா? 55 85ங்க, 5 5 1. அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 64 21 71 38. இது பார்த்தீங்கன்னா 183 ஃபாலோயிங் நம்பர், 621 ஃபாலோயிங் நம்பர், 621 183. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் பார்க்கலாம். ப்ளஸ் 4D following number ஒருத்தர் கேட்டார், இன்றைக்கி கொடுக்குறேங்க. ஸோ இன்றைக்கி இல்லைனாலும் இன்னும் ரெண்டு ஒரு நாள் அது வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் guessing கையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இப்போ ஃபாலோயிங் நம்பர் நம்ம சொல்லியிருந்த ஒருத்தர் 4D கேட்டிருந்தாருங்க, அவருக்காக நான் கொடுக்குறேன். சரிங்களா? அவர் கேட்டிருந்தாரு. ஸோ டி போர்டில் 5 அல்லது 1, அதனால் நான் 1 5னே போடுறேன். சரிங்களா? 1 5னே போடுறேன். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 646 அப்படின்ற நம்பர் ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. 4D நம்பரில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். டி போர்டு எல்லாத்துலேயும் ஒரு 5ஆம் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. தவறும் பட்சத்தில் இந்த நம்பருங்க, இதை 2 நாள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக 4D வந்து நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? 4D வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. 4D வந்து வின்னிங் வரத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபாலோயிங் நம்பர் நானாக சொல்லலைனாலும் நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.